திருப்புகழ் 450. கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோத்திர பெருமாள் காண். கற்பு சிவகாமி நித்திய கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள் காண். வித்துருப ராமருக்கு மருகான வெற்றி அயில்பாணி பெருமாள் காண். வெற்புள கடாகம் உட்கு உதிர வீசு வெற்றி மயில்வாகப் பெருமாள் காண். சித்திரமுகமாறும் முத்துமணி மார்பு திக்கினில் இலாத பெருமாள் காண். தித்திமி திதீத நோத்தி விளையாடு சித்திர குமாரப் பெருமாள் காண். சுத்தவிர சூரர் பட்டு விழ வேலை தொட்ட கவிராஜ பெருமாள் காண். துப்பு வழியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே. துப்பு வள்ளியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே. வெற்றி மயில்வாக பெருமாள், திக்கினில் இலாத பெருமாள், சித்திர குமார பெருமாள், வேலை தொட்ட கவிராஜ பெருமாள், கற்பக சகோத்திர பெருமாள், கத்தர் குரு கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள், வெற்றி அயில்பாணி பெருமாள், சுத்த சிவஞான பெருமாள் யாரென்றால் முருகனே. தூய்மை உடைய வள்ளி நாயகியுடன் அழகிய புலியூரில் வீற்றிருக்கும் பெருமாளே, சுத்த சிவஞான பெருமாளே. கையை உடையவரும் இளமை வாய்ந்தவரும் பேரொளியாய் விளங்குபவரும் யானை முகம் கொண்டவரும் வேத பொருளும் கற்பக விநாயகர் என பெயர் பூண்டவருமான கணபதியின் உடன் பிறந்த பெருமாள். கற்புடைய சிவகாம சுந்தரியும் நித்திய கல்யாணியுமான உமையின் தலைவரான சிவபெருமானின் குருவான பெருமாள். மழை துளியினை பெய்கின்ற மேகத்தின் நிறமுடைய ராமருக்கு மருமகனான வெற்றி பொருந்திய வேல்கையை உடைய பெருமாள். மலைகளை உடைய அண்டகோலகைகள் அஞ்சும் வன்மையுடன் தோகையை வீசுகின்ற வெற்றி மயிலை ஊர்தியாக கொண்ட பெருமாள். அழகிய முகங்கள் ஆறும் முத்துமணி மாலைகள் அணிந்த திருமார்பும் எல்லா திக்குகளிலும் இல்லாத அழகு ஒளி என்ற இவற்றை உடைய பெருமாள். திமிதி தீதெனா விளையாடும் அழகிய குமாரப் பெருமாள். சிறந்த வீரன், அசுரர்கள் அழிந்து விழுமாறு வேலை செலுத்திய பெருமாள், கவிராஜ பெருமாளாகிய நீயே இத்துணை சிறப்புகளுக்கும் தகுதியானவன், உடையவன், இத்துணை சிறப்புகளை உடையவன். சிதம்பரத்தில் மேற்கு கோபுர வாயிலில் வீற்றிருக்கும் கணபதி கற்பக விநாயகர் என்று பெயர். கணபதிக்கு கற்பக விநாயகர் என்று பெயர்.